ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் த ஸ்டாம் சேனலில் பேய் கதைகளை பற்றி பார்த்துட்டு வர்றாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையில் ஒரு ஊரில் ரெண்டு வேறு வேறு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனும் பொண்ணும் ரொம்ப வருஷமாக காதலிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் இவங்க ரெண்டு பேர்த்தோட காதலை பற்றி ரெண்டு பேர்த்து பெற்றோர்களுக்குமே தெரிய வரவே பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புதுங்க. இந்த எதிர்ப்பை இவங்க எதிர்பார்த்திருந்தாலுமே கூட எப்படியாவது ரெண்டு பேர் பேரண்ட்ஸையுமே கன்வின்ஸ் பண்ணி சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தாங்க இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த எதிர்ப்பை பார்த்ததுமே இனிமே இவங்களை கன்வின்ஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு அவங்க நம்பிக்கை சுக்குநூறாக உடஞ்சிருதுங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வீட்டில் ஒருபடி மேலே போய் அந்த பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கறதுக்கும் ஆரம்பிச்சிடுறாங்க. இது தெரிஞ்ச அந்த பொண்ணு தன்னோட காதலன்கிட்ட ஃபோன் பண்ணி, இதுக்கு மேலே நம்ம இந்த ஊரில் இருந்தோம் அப்படின்னா என்னை கட்டாயப்படுத்தி வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேருமே ஏதோ ஒரு கண்காணாத இடத்துக்கு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழலாம், என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறா. உடனே இந்த பையனும் அதுக்கு எனக்கு ஒரு 10 நாள் மட்டும் டைம் கொடு அப்படின்னு கேட்குறான். எதனால் இவன் டைம் கேட்குறான் அப்படின்னா, இவன் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே இந்த கிராமத்தை தாண்டி எங்கேயுமே போனதில்லைங்க. ஸ்கூலு காலேஜ்னு எல்லாமே இந்த கிராமத்திலேயே முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கம்பெனியில் தான் வேலைக்கு போயிட்டு வரான். அதனால் இவனுக்கு வெளியூரில் யாரையுமே பெருசாக தெரியாது அப்படிங்கிறதுனால தாங்க அந்த டைமே கேட்குறான். அப்படி டைம் கேட்ட இந்த ஃப்ரெண்டு தன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு கிட்ட இந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி, எப்படியாவது உனக்கு தெரிஞ்ச வெளியூரில் இருக்கிற யாராவது ஒரு ஃப்ரெண்டு மூலியமா எனக்கு ஒரு வீடு மட்டும் பார்த்து கொடுக்க சொல்லு, அங்கே போயிட்டு நான் மற்றதெல்லாம் சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹெல்ப் கேட்குறான். அந்த ஃப்ரெண்டுமே தனக்கு தெரிஞ்ச வேற ஒரு கல்லூரி நண்பனுக்கு சென்னையில் இருக்கிறவனுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இப்படி லவ் பிரச்சனை இருக்கான், அவன் தன்னோட லவ்வரை கூட்டிகிட்டு வந்து அங்கே ரெஜிஸ்டர் மேனேஜ் பண்ணிட்டு அங்கே தான் தங்க போகிறான், ஏன்னா வீட்டில் பயங்கரமான எதிர்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நீ அவங்களுக்கு எனக்கு ஒரு வீடு மட்டும் பார்த்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அந்த ஃப்ரெண்டுமே எனக்கு ஒரு 1 வீக் மட்டும் டைம் கொடு, நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு உனக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் அவங்கள வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறான். அதை கேட்டு இவனுமே தன்னோட ஃப்ரெண்டை கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது ஒரு 10 நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அந்த ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே ஒரு சென்னையில் ஒரு வீடை அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நான் எல்லாமே பார்த்து வச்சுட்டேன், இப்போ அவங்கள வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இந்த விஷயத்தை இங்கே சொல்லவுமே அந்த காதல் லவ் பண்ணுற பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுமே தான் வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் கிடைச்ச நகை அதுக்கப்புறம் பணத்தெல்லாம் எடுத்துக்கிறா. இந்த பையனுமே இது வரைக்கும் சம்பாரிச்சு வச்ச ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுத்துட்டு ரெண்டு பேருமே யாருக்குமே தெரியாமல் இரவோட இரவா சென்னை நோக்கி பயணப்படுறாங்க. அங்கே சென்னை ரீச் ஆன இந்த காதல் ஜோடிகளை ஆல்ரெடி அங்கே வீடு பார்த்து வச்சிருந்த ஃப்ரெண்டு இவங்களை ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டில் தங்க வைக்கிறான். அந்த வீடு எப்படின்னா, கீழே ஹவுஸ் ஓனர் இருக்காங்க, மேலே ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் போர்ஷன் தான் இவங்க வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அங்கே தான் இவன் வீடு அரேஞ்ச் பண்ணியிருந்தான். அங்கே போய் இவங்க கிட்ட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு பொய் சொல்லிட்டு தான் இவங்க தங்கவே போகிறாங்க. இவர்கிட்ட ரொம்ப thanks brother அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கே போகிறாரு. அங்கே போனவர் ஒரு வழியாக எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லாமல் வந்துட்டோம் அப்படின்னு தன் காதல் சக்ஸஸ் ஆன ஒரு நம்பிக்கையில் சந்தோஷத்துலையுமே இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்குது. சரி, எப்படியும் ஒரு மாதம் 2 மாதம் கையில் இருந்த பணம் தான் இருக்கு, எப்படியும் செலவாயிரும், அதுக்குள்ளே நம்ம ஒரு நல்ல வேலையை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேரலாக வேலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போக போக இவங்க நினச்சது என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேருமே படிச்சிருக்கோம், எப்படியுமே வேலை சீக்கிரம் கிடச்சிரும் அப்படின்னு தாங்க நினச்சாங்க. ஆனால் ரியாலிட்டியில் டெய்லியுமே ஏதோ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றது இதுவே அப்படியே நாளடைவில் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது.
ஸோ இன்டர்வியூக்காக ட்ராவல் பண்ணுற செலவும் சரி, சாப்பாடு செலவும் சரி ரொம்பவே அதிகமானதுனால கையில் இருந்த காசு எல்லாமே குறைஞ்சிட்டே வருது. ஒரு கட்டத்தில் இவங்க ஒரு மாதம் அந்த வாடகையை அந்த ஃப்ரெண்டே கொடுத்துட்றதுனால இவங்க ரொம்பவே சங்கட்டமாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஆல்ரெடி இந்த ஊரில் இருக்கிற ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உன்னோட ஃப்ரெண்டு நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாரா, ஆனாலுமே எனக்கு இப்போ வரைக்கும் வேலை கிடைக்கல, அதனால் எனக்கு இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணு, என்கிட்ட அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கவே சங்கட்டமாக இருக்குது, எப்படியாவது அவருக்கு தெரிஞ்ச கம்பெனியில் ஏதாவது எனக்கும் என் ஒய்ஃபுக்கு ஏதாவது வேலை பார்க்க ட்ரை பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு இவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால திரும்பவும் இவன் அந்த கல்லூரி ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு இப்படி கேட்குறான், ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஜாப் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவனும் அது அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே வந்து, இதனால் என்ன பிரதர், எங்கிட்டையும் நீங்கள் டைரெக்டாக கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தோட ரெஸ்யூமையுமே வாங்கி செக் பண்ணி பார்க்குறான். அதில் அந்த இவன் மனைவியோட ரெஸ்யூம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி ஃபீல்டில் இவங்க ஒர்க் பண்ணிக்கிறதுனால, இவனும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த ரெஸ்யூமை இவங்க கம்பெனிலேயே ஃபார்வர்ட் பண்ணுறான். லக்கிலி அந்த பொண்ணை இன்டர்வியூக்கு வர சொல்லி அந்த பொண்ணு அங்கே செலக்டும் ஆயிடுறாங்க. சரி, எப்படியோ ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்காவது வேலை கிடச்சிது அப்படின்னுங்கிற சந்தோஷத்தில் அந்த பையனும் இருக்கான். அடுத்த கொஞ்ச நாளில் இவரோட கணவருக்குமே லக்கிலி ஒரு வேலை கிடைக்குது. ஆனால் பிரச்சனை என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா IT field அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு ட்ரைனிங்கு, அதனால் நைட் ஷிஃப்ட் தான் போட்டிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 6 மணி ஷிஃப்ட் தான் இருக்குது. ஆனால் இவரோட ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 9 மணிக்கு போனால் நைட்டு 7 மணி வரைக்கும் வேலை இருக்கிற மாதிரியான ஷிஃப்ட் தான் கிடைக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வீட்டுக்கு வரும்போது இவங்க ஒய்ஃப் வேலை கிளம்புற மாதிரியான சூழ்நிலை, இவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு வரும்போது இவர் வேலை கிளம்புற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுறதுனால ரெண்டு பேர்த்துக்குள்ள நம்ம பேச்சுவார்த்தை ரொம்பவே கம்மியாகுது. ரெண்டு பேரும் பார்த்துக்கிற டைமுமே ரொம்பவே குறைஞ்சதுனால ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே விரிசல் பயங்கரமாக டெவலப் ஆக ஆரம்பிக்குது. இந்த பொண்ணு நாளடைவில் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுனால இந்த இவர் தான் ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிற பேரில் இவர் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரிலேட்டடாக இந்த பொண்ணு அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆஃபீஸ்க்குள்ள இருக்கிற கொலீக் சார்பாகவும் சரி ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் சரி ரெண்டு பேருமே பேச ஆரம்பிச்சு நாளடைவில் ஃப்ரெண்ட்ஷிப் அடுத்த லெவல் ரிலேஷன்ஷிப்குள்ளே போக ஆரம்பிக்குது. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளான பழக்கம் நாளடைவில் ரொம்பவே அதிகமாகுது. அதாவது எந்த அளவுக்கு அதிகமாகுது அப்படின்னா, அவரே பைக்கில் கொண்டு வந்து அந்த பொண்ணை ட்ராப் பண்ணுறதாகட்டும், ஆஃபீஸுக்கு அந்த பொண்ணை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், இது எல்லாமே நடக்குது. இது எல்லாமே கவனிச்சிட்டு இருந்த அந்த கீழே இருக்கிற ஹவுஸ் ஓனரோட பொண்ணு இது எல்லாமே பார்த்துட்டு இது ஏதோ சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற அந்த பொண்ணோட கணவர்கிட்ட இது எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃபு உங்கள் ஃப்ரெண்டோட வர்றது போகிறது இது எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அவரோ தனக்கு ஹெல்ப் பண்ண சென்னை வரும்போது நமக்கு யாரையுமே தெரியாது, தனக்கு ஹெல்ப் பண்ணதே அவர் தான், அதனால் அவர் மேலே சந்தேகப்படுறது ரொம்பவே தப்பு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட மனைவியை பற்றியுமே இவருக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால ஏதோ வேலைக்கு போகிற இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறாங்களே தவிர வேறு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவி மேலேயும் நம்பிக்கையாக இருக்காரு, அந்த ஃப்ரெண்டு மேலேயுமே நம்பிக்கையாக இருக்கிறதுனால பெருசாக அவர் எடுத்துக்கல. ஒரு நாள் காலையில் ஆஃபீஸ் போகிறக்கு இவர் கிளம்பிட்டு இருக்கிற நேரத்தில் சடனாக ஒரு வண்டி வந்து கீழே நிற்கிறத இவர் மேலே விண்டோலேருந்து பார்க்குறாரு. அப்போ இவங்க மனைவியை அவர் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு ரொம்பவே கீழேயே நின்று சிரித்து தொட்டு தொட்டு பேசுறது எல்லாமே அவர் கவனிக்கிறாரு. அப்போவுமே அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, திரும்பியும் நம்ம ஒய்ஃப் ஏதோ ஜோவியலாக பழகுறாங்களே தவிர எதுவுமே தப்பாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தன் ஒய்ஃப் மேலே ரொம்பவே நம்பிக்கையாக தான் இருக்கிறார்.
இப்படியே நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாள் இவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பயங்கரமாக தலைவலி ஏற்படுறதுனால சரி வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு பர்மிஷன் போட்டுட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்படி வந்தவர் தன்னோட போர்ஷனான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய் கதவை திறக்க போகிற நேரத்தில் உள்ளுக்குள்ள தன்னோட மனைவி யாரோ ஒரு ஆம்பளை கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சவுண்டை கேட்குறாரு. என்னடா அது யாருக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நின்று லிசன் பண்ணி பார்க்குறாரு. அது யாரு அப்படின்னா, இந்த வீட்டுக்கு சென்னை வரும்போது வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவரோட வாய்ஸ் தான் நல்லாவே கேட்குது. என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலில் பார்த்தவருக்கு ஒரு ஷாக்கான ஒரு சம்பவம் தெரியுது. அது என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டு இருக்கிறத இவர் நேரில் பார்க்குறாரு. இதை பார்த்து அடைச்ச அந்த ஹவுஸ் ஓனர் பொண்ணு சொன்னப்போ கூட நம்ம நம்பலையே, ரெண்டு பேர்த்தையுமே ரொம்பவே நம்பணுமே, நம்ம மனைவி இப்படி நமக்கு துரோகம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி அதை தாங்க முடியாமல் நேராக கீழே வந்து தன்னோட பைக்கை எடுத்துகிட்டு ரோட்டுக்கு வந்துட்டு தன்னோட நண்பனுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உன்னோட ஃப்ரெண்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டான்டா, என் மனைவி கூட அவன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், என் மனைவியும் சரி நான் அவ்வளோ நம்பினேன், அவளுக்காக வீட்டையெல்லாம் விட்டுட்டு அவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே நான் சந்தோஷமாக தான் இருந்தேன், ஆனால் எனக்கு ரெண்டு பேருமே துரோகம் பண்ணிட்டாங்க, என்னால் இந்த துரோகத்தை தாங்கிக்கவே முடியல, நான் சாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு சடனாக ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இந்த கிராமத்தில் இருந்தவனும் ஐயோ என்னடா நம்ம நண்பன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு யோசிச்சவர் சரி ஏதோ விரக்தியில் நான் பேசுகிறான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பெருசாக எடுத்துக்காம ஃபோனை வச்சிடுறாரு. ஆனால் அடுத்த 2 மணி நேரத்தில் அவருக்கு ஒரு நியூஸ் வருதுங்க. அது என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்டு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாருன்னா நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதை கேட்டு ஷாக் ஆயிடுறாரு. என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இவன் இவர்கிட்ட ஃபோனில் பேசி முடிச்சுட்டு அந்த விரக்தியில் வண்டி எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாக போயிருக்கிறான். அப்படி போனவன் அந்த அந்த ரோட்டில் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு லாரியில் அடிபட்டு இறந்து போயிடுறான். இவர் என்ன நினச்சிக்கிறாரு அப்படின்னா, ஏதோ விரக்தியில் போனவன் ஏதோ அந்த மாதிரி வண்டியில் போய் தான் ஆக்சிடென்ட் நேச்சுரலாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இவனும் தன்னோட கிராமத்திலிருந்து இந்த ஃப்ரெண்டு இறந்துட்டதுனால சென்னை நோக்கி வர்றான். அப்படி வந்தவன் இந்த பொண்ணு மேலேயும் சரி தன்னோட கல்லூரி நண்பன் மேலேயும் சரி கோபத்தில் தான் வர்றான். ஆனாலுமே என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்டே போயிட்டான், இனி இதை பற்றியெல்லாம் பேசி பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு நினச்சவன் வந்து தன்னோட ஃப்ரெண்டோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இதெல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆக்சிடென்ட் எங்கே ஆச்சு அப்படிங்கிற இடத்துக்கு வரான். அங்கே போலீஸ் கேஸும் ஆயிட்டதுனால போலீஸ் வந்து அங்கே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட்டை நேரில் பார்த்த ஆப்போசிட்ல இருந்த கடைக்காரங்கிட்டெல்லாம் விசாரிக்கிறாங்க. ஆனால் அங்கே எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாரி டிரைவர் மேலே எந்த தப்புமே கிடையாது, அந்த தம்பி வாண்டடாக வந்து தான் அந்த லாரியில் மோதின மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆச்சு, கிட்டத்தட்ட இது ஒரு தற்கொலை மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதை பார்த்து அந்த ஃப்ரெண்டுக்கு அப்புறம் தான் புரியுது, கண்டிப்பாக நம்ம கிட்ட பேசிட்டு சாக போகிறோன்னு சொன்னானே, ஒருவேளை உண்மையிலேயே அவன் போய் அந்த லாரியில் அடிபட்டு தற்கொலை தான் பண்ணிட்டான் போல் இருக்குது, நம்ம ஃப்ரெண்டே போயிட்டான், இவங்க எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த காரியம் முடிஞ்சதுமே தன்னோட கிராமத்துக்கு கிளம்பி வந்துடுறாரு. அந்த மனைவியுமே தன்னோட ஹஸ்பண்ட் இறந்துட்டதை ஒரு 2-3 நாளைக்கு தாங்க ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம ஹஸ்பண்ட் போயிட்டாரு, ஆனால் நமக்கு தான் இங்கே ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் ஆயிருச்சுல்ல, அவர் கூட இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இனிமேல் அவர் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினப்பில் இருக்காங்களே தவிர, சரி யாருக்குமே டவுட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு வாரத்துக்கு ரொம்பவே சோகமாக இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கிறாங்க.
அதே மாதிரி யாருக்கு டவுட் வரக்கூடாது அப்படின்னு நினச்சவங்க அவங்களுக்கு காரியத்தை அந்த அவங்க இருக்கிற அந்த வாடகை வீட்டிலேயே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பொண்ணுக்குமே பார்த்தீங்கன்னா ஓடி வந்துட்டதுனால அவங்க அப்பா அம்மா சப்போர்ட் இல்லை. இந்த பையனுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு வந்துட்டு அந்த மூணாவது நாள் இதெல்லாம் ஃபார்மாலிட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி ஊருக்கு போயிட்டதுனால இந்த பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அவருக்கு மட்டும் வர சொல்கிறா, இந்த மாதிரி காரியம் பண்ணுறதுக்கு வர சொல்கிறான். அப்படி ஓகே நம்ம மேலே டவுட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனும் கிளம்பி அந்த காரியத்தை அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வர்றான். அப்படி வந்தவன் அந்த ஃப்ரெண்டு எங்கே ஆக்சிடென்ட்டாக இறந்தானோ அதே இடத்துல ஒரு பஸ்ஸில் அடிபட்டு அவனும் ஸ்பாட்லேயே இறந்து போயிடுறான். இந்த விஷயமே அந்த அந்த பொண்ணு அந்த ஃப்ரெண்டுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி உங்களோட இந்த காலேஜ் ஃப்ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாரு ஆக்சிடென்ட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை கேட்டு இவனுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகி திரும்பவும் இவன் அந்த கிராமத்துலேருந்து சென்னை நோக்கி வர்றான். அப்படி வந்த ஃப்ரெண்டு இந்த முறை தன்னோட மனசில் இருக்கிற குமுறல் எல்லாத்தையுமே அந்த பொண்ணுகிட்ட வெளிப்படுத்திடலாம், உன்னால் ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க அப்படின்ட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறான். நீயும் இந்த என் ஃப்ரெண்டு கூட இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததை பார்த்து தான் என் ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டான், இப்போ பாரு உன்னால் ரெண்டு உயிர் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டிட்டு என்னமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்ப அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல போய் விசாரிக்கலாம் அப்படின்ட்டு போகிறான். அப்போது இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருந்த அந்த கடையில் இருக்கிற அதே ஆளுகிட்ட இவன் போய் விசாரிக்கிறான். அப்போது அந்த அவங்க சொன்னது இவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கு. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி போன வாட்டி 10 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் இறந்து போனார், அவர் பார்த்தீங்கன்னா வாண்டடாக வந்து விழுந்தார், அந்த லாரி மேலே எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த வாட்டி பைக் ஓட்டிட்டு வந்த நபர் நல்லா கரெக்டாக தான் ஓட்டிட்டு வந்தார். அந்த இடத்துல நான் இதை சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க, ஒரு ஒரு பெரிய உருவம் மாதிரியான ஒரு வெள்ளை உருவத்தை நான் கவனித்தேன். அந்த உருவம் தான் இந்த பைக்கில் வந்தவனை தள்ளி விட்டுச்சு. அவன் ஓரமாக போயிட்டு இருந்தவன் சடனாக அந்த பஸ் வர இடத்துல நோக்கி அந்த உருவம் தான் இவனை தள்ளி விட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த நபர் வந்து அந்த பஸ்ஸில் அடிபட்டு இறந்து போயினார் அப்படின்னு சொன்னதை கேட்டு இந்த ஃப்ரெண்டுக்கு புரிஞ்சிருச்சு, தன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ஆன்மா தான் இவனை கொன்றிருக்குது, இவன் பண்ண தப்புக்கு தான் அது கொன்று இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இவனும் இது நியாயம் தான் அப்படின்னு நினச்சிட்டு ஊருக்கு கிளம்பி வந்துடுறான். ஆனால் இவன் ஃப்ரெண்டு இவன் ஒய்ஃபிட்ட திட்டினதுக்கப்புறம் ஐயோ நம்மளோட ஒரு தப்பான செயல்னால ரெண்டு உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் இனிமேல் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், என்னை பேசாமல் நீங்களே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு அவங்க பேரண்ட்ஸுமே என்னதான் இருந்தாலும் தன்னோட பொண்ணு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களை தன்னோட சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போய் தன்னோட வீட்டிலேயே வச்சுக்கிறாங்க. அப்படி தன்னோட வீட்டுக்கு வந்த பொண்ணுமே ரொம்ப ஒரு 6 மாதத்துக்கு ரொம்பவே பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறத கவனிச்சு அவங்க பேரண்ட்ஸு ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனவங்க இவங்களை செக் பண்ணிட்டு இவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, நார்மலாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த ஒரு 2-3 மாதத்துக்கு இவங்க நைட்டில் மிட் நைட்டில் தன்னால் எந்திரிச்சு நடந்து போகிறத ஒரு வாடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை நைட்டில் தூக்கத்தில் நடக்கிற வியாதி வந்துருச்சு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ரிலேட்டடான ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு சில மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டு இது காலப்போக்கில் சரியாயிரும், இது காமன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாங்க.
தொடர்ந்து இவங்க இதை பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நைட்டில் யாரோ ஒருத்தர் இவங்களை நல்லாவே வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்க ரெகுலராக இதை பண்ணிகிட்டே இருக்காங்க. நைட் ஆனால் எந்திரிச்சு வீட்டுக்கு விட்டு வெளியில் போகிறது, அதுக்கப்புறம் இவங்க அப்பாவும் அம்மாவும் யாரோ ஒருத்தங்க இவங்களை போய் கூட்டிகிட்டு வர்றது, இது வாடிக்கையாகவே நடந்துட்டு இருக்குது. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல கரெக்டாக இவனோட ஹஸ்பண்ட், அதாவது அந்த சென்னையில் போய் இறந்து போனார் பார்த்தீங்களா, அவருக்கு கரெக்டாக ஒரு வருஷம் முடியறதுக்கு முன்னத்த நாள் நைட்டு எல்லாருமே கண்ணீரஞ்சலி போஸ்டர், ஒரு ஆண்டு நினைவஞ்சலி போஸ்டரை ஒட்டிட்டு இருக்காங்க. அந்த அன்னைக்கு நைட்டு இந்த பொண்ணு வழக்கம் போல் எந்திரிச்சு இவங்க அம்மா அப்பா தூங்கிட்டு இருந்த நேரத்தில் வந்து நைட்டு நடந்து வந்து இவங்க வீடு பார்த்தீங்கன்னா 3வது ஃப்ளோர், இந்த 3வது ஃப்ளோர்லேருந்து மேலேருந்து குதிச்சு கீழே கீழே விழுந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆகி மண்டையோடு உடஞ்சி இறந்து போனாங்களோ அதே மாதிரி இந்த பொண்ணும் கரெக்டாக அந்த ஹஸ்பண்டோட முதலாம் ஆண்டு நினைவு நாள் அன்னைக்கே கீழே விழுந்து இறந்தும் போயிடுறாங்க. இந்த பொண்ணோட மரணத்தை எல்லாருமே நேச்சுரலாக தான் பார்த்தாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒருவேளை தூக்கத்தில் நடந்து தான் இந்த பொண்ணு மேலேருந்து விழுந்துருச்சு அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த சாவுக்கு காரணமே தன்னோட நண்பனோட ஆன்மா தான் அப்படிங்கிறது. ஒரு பொண்ணோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னால 3 உயிர் பாதிக்கப்பட்டிருக்குங்க. இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆணுக்கு இன்னொரு பொண்ணு மேலே அஃபேர் வர்றது, ஒரு பொண்ணுக்கு இன்னொரு ஆண் மேலே அஃபேர் வர்றது அப்படிங்கிறது மன்னிக்கவே முடியாதுங்க. ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் அப்படிங்கிறதாங்க நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட பண்பாடாகவே இருக்கணும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.